ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா பெண்களுக்கு பயனுள்ள சில வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். புளியை சமையலுக்கு அப்பப்போ கரைச்சி கொண்டு இருந்தீங்க அப்படின்னா மீதம் உள்ள புளி பார்த்திங்கன்னா வீணாகிடும். இதை தவிர்க்க நீங்கள் புளி பேஸ்ட்டு செய்து வைத்துக்கொள்ளலாம். பூண்டை அப்பப்போ உரித்து கொண்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட் ஆகும். இதற்கு நீங்கள் பூண்டை தண்ணீரில் ஊற வைத்து அப்பப்போ உரித்து வைத்து கொள்ளலாம். மில்க் மெய்ட் செய்து சர்க்கரை பொங்கல் செய்தீங்க அப்படின்னா அதனுடைய சுவை அதிகரிக்கும். எந்த அரிசியாக இருந்தாலும் நீங்கள் அதை ஒரு 15 நிமிடங்களுக்கு குறையாமல் ஊற வைத்து பின் வேக வைத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நேரமும் குறையும், எரிபொருளும் மிச்சமாகும். பலகாரம் செய்த பிறகு மீதமாகும் சுட்ட எண்ணெயில் வாழைக்காய், கருணைக்கிழங்கு வறுவல் போன்றவை செய்தால் அதனுடைய சுவை அதிகமாக இருக்கும். பாகற்காயில் உள்ள கசப்பு போக சிறிது உப்பு சேர்த்து பிசைந்து 5 நிமிடம் வைத்துட்டு பிறகு கழுவி விட்டு சமைச்சிங்க அப்படின்னா அதனுடைய கசப்பு தன்மை குறைவாக இருக்கும். விளக்கு போன்ற பித்தளை பாத்திரங்களை புளி சேர்த்து தேய்ப்பதற்கு பதிலாக எலுமிச்சை சாறை பயன்படுத்தி தேய்க்கும் போது அதனுடைய எண்ணெய் பிசுக்கெல்லாம் நீங்கி பளபளப்பாக இருக்கும். வாழைக்காய் நறுக்கும் போது கரையாகும். இதை தடுக்க சிறிது எண்ணெயை பூசிக்கொண்டீங்க அப்படின்னா கரை ஏற்படாது. பூக்களை கவரில் வைப்பதை விட ஒரு டைட் டப்பாவில் போட்டு வைக்கலாம். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு காலையில் நேரம் கிடைக்கிறது கிடையாது. இதனால் கிழங்கு போன்றவற்றை முதல் நாள் இரவே ஊற வைத்து கொள்ளலாம். முள்ளங்கி சமைக்கும் போது லேசாக வதக்கி சமைத்தால் எளிதில் சளி பிடிக்காது. இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.